தட்டா புட்டால நான் இருந்தது. என்ன கவி, என்ன இது பெருமாளா?
ஆ. ஆமாக்கா.
போட வேற மஞ்சா போட. நேரு இது பெருமாள் சாமி கும்பிட்ற நாம பெருசா போட வேணாவா?
இது போதாதா?
நேரு சின்னதா போட வச்சுக்கிற.
நீங்க எப்போ கும்பிடுறீங்க?
நாங்கெல்லாம் நாமம் போடும்போது எப்படி போடுவோம் தெரியுமா? இந்த நெத்தியே இருக்காது, அவ்வளோ பெருசா போடுவோம்.
நீங்க எப்போ சாமி கும்பிட போறீங்க?
நான் 3 மணி மேலதான்.
3 மணி தானே? உட்காருங்க வரேன்.
இது போதும்.
உட்காருங்க. அட உட்காருங்க, 3 மணிக்கு சாமி கும்பிட போறீங்க, நாம போட தேவையில்ல.
ஏன் இது போதாதா?
அதே தான் நானும் சொன்னேன். இருங்க, நெத்தியே தெரியாதா?
பெருசா வைப்பேன், அப்பதான் எங்க அம்மா வச்சு விடுவாங்க.
பெருசா வைப்பீங்களா? இதோ இப்போ நான் வச்சு விட்றேன் உங்களுக்கு.
என்னடி வைக்கிறத பார்த்தா பெருசு பெருசா நெத்தியே இல்லாத ஆயிடுமோ?
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். அதெல்லாம் என்ன, பெருமாளே இங்கே தான்க்கா இருக்கிறாரு.
என்னடி இது?
இந்தாங்க திருஷ்டி போட்டு வச்சுக்கோங்க.
என்னடி இது?
சூப்பராக இருக்கீங்க, போய் பாருங்க கண்ணாடியை.
ஐயோ, ஏய் என்னடி இது?